M.G.R. திரைப்படத்துறையில் இருந்த போதும் சரி, ஆட்சியில் இருந்த போதும் சரி, தனக்கு உள்ள செல்வாக்கை தனது குடும்பத்தார் தவறாக பயன்படுத்த அனுமதித்தது இல்லை. அரசு நிர்வாகத்தில் அவர்களது குறுக்கீட்டை விரும்பியதும் இல்லை. தனது உதவியாளர்கள் தவறு செய்த போதும் அதற்கு பரிகாரம் கண்டிருக்கிறார். எம்.ஜி.ஆர். முதல்வராக இருந்தபோது ஒரு நாள் கோட்டைக்கு புறப்பட தயாராகி கொண்டிருந்தார். முதல்வரை சந்தித்து குறைகளை தெரிவிக்கவும் மனு கொடுக்கவும் அவரது ராமாவரம் தோட்ட வீட்டில் எப்போதும் கூட்டம் இருக்கும். காரில் எம்.ஜி.ஆர். ஏறும் சமயத்தில் கூட்டத்திலிருந்து ஒருவர் திடீரென ஓடி வந்து அவரது காலில் விழுந்தார். பதற்றமடைந்த உதவியாளர்கள் அந்த நபரை தூக்கி பிடித்தனர். அவரை விட்டுவிடும்படி கூறிய எம்.ஜி.ஆர். அந்த நபரை பார்த்து என்ன விஷயம் என்றார். நான் ஈரோட்டைச் சேர்ந்தவன், உங்களை பார்த்து என் குறையை சொல்ல வந்தேன் என்றார் அந்த நபர். என்ன குறை என்று எம்.ஜி.ஆர். கேட்டார். அங்கே நின்று கொண்டிருந்த எம்.ஜி.ஆரின் உதவியாளர்களில் ஒருவரை சுட்டி காட்டி, இந்த ஆளு என்னை 45,000 ரூபாய் ஏமாத்தி விட்டாருங்க என்று அந்த நபர் விசும்பலுடன் சொன்னார். எம்.ஜி.ஆர். சற்றும் நம்ப முடியாமல் கேட்டார், யாரு என்று. இதோ இங்கே நிற்கிறாரே இவர்தாங்க என்று மீண்டும் அந்த உதவியாளரை காண்பித்து சொன்னார் வந்தவர். இன்ஜினியரிங் காலேஜில் சீட் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு 45,000 ரூபாய் வாங்கிட்டு ஏமாத்திட்டாருங்க என்றார். கோபத்தில் இரத்த நிறமாகி மாறிய முகத்துடன் உதவியாளரை எம்.ஜி.ஆர். பார்த்தார். கருப்பு கண்ணாடியையும் மீறி அவரது கண்கள் தகிப்பது தெரிந்தது. உண்மையை மறுக்க முடியாததோடு எம்.ஜி.ஆரின் கோபமும் சேர உதவியாளர் சப்த நாடியும் ஒடுங்கி சிலை போல் நின்றார். புகார் சொன்னவரை பார்த்து எம்.ஜி.ஆர் சொன்ன மாதிரி சீட்டு கிடைத்திருந்தால் எங்கிட்ட வருவீங்களா? இல்லை. பணம் கொடுக்கும்போது என்னை கேட்டுவிட்டு கொடுத்தீங்களா என்று கோபம் அடங்காமல் கேட்டார். பதிலளிக்க முடியாமல் வந்தவர் மௌனமானார். உங்க அட்ரஸை கொடுத்துட்டு போங்க என்று அவரை அனுப்பி வைத்தார். பொதுமக்கள் எல்லாரும் சென்ற பிறகு அந்த உதவியாளரை எம்.ஜி.ஆர். அழைத்து ஓங்கி கன்னத்தில் அறைந்து விட்டார். ஏன் இப்படி செஞ்ச? உன்னால எனக்கில்ல கெட்ட பேரு, நீ பண்ணின காரியத்தால என்ன இல்லை வந்து கேட்குறான் என்று சத்தம் போட்டு அவரை வேலையை விட்டு அனுப்பிவிட்டார். அப்போது சட்டப்பேரவை நடந்து கொண்டிருந்த சமயம். எதிர்க்கட்சி தலைவர் கருணாநிதி அவருக்கு இந்த விஷயம் எப்படியோ தெரிந்துவிட்டது. மறுநாளே இந்த பிரச்சனையை சட்டப்பேரவையில் எழுப்பினார். முதல்வரின் உதவியாளர் ஒருவர் இன்ஜினியரிங் கல்லூரியில் சீட்டு வாங்கி தருவதாக ஒருவரிடமிருந்து 45,000 ரூபாய் மோசடி செய்தாராமே என்று கேட்டார்.
முதல்வர் எம்.ஜி.ஆர். எழுந்தார். எதிர்க்கட்சித் தலைவர் கருணாநிதியை பார்த்து, நீங்கள் கூறுவது உண்மைதான். சம்பந்தப்பட்ட உதவியாளரை நேற்றே பதவியிலிருந்து நீக்கிவிட்டேன். பணத்தை இழந்தவருக்கு பணத்தை திருப்பிக் கொடுக்கவும் ஏற்பாடு செய்தாகிவிட்டது என்று கூறினார். தனது வீட்டில் நடந்த விஷயம் வெளியில் தெரிந்துவிட்டதே என்று எம்.ஜி.ஆர். நினைக்கவில்லை. குற்றச்சாட்டை மறுக்கவோ சப்பைக்கட்டு கட்டவோ இல்லை. நடந்த விஷயத்தையும் அதற்கு பரிகாரம் காணப்பட்டதையும் தெளிவாக சொல்லிவிட்டார் பொன்மனச்செம்மல் எம்.ஜி.ஆர்.